Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான தோசை தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு மாவு இல்லாத மாதிரி சூப்பராகவே வந்து கை கொடுக்கும். வாங்க ரவையை வச்சு ஒரு கப் ரவை இருந்தாவே சூப்பராக வந்து தோசை செய்யலாம். அது எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவை வந்து அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கணும். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கோசம் கொஞ்சம் போல் அந்த கிறிஸ்பியாக சுற்றியெல்லாம் ஓரமாக மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் உடச்சி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இது சாஃப்ட்னஸாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம நல்லா அரைச்சி எடுத்தோடனே இந்த மாதிரி கெட்டி பதமாக இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு தோசை நல்லா வராது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்துக்கணும். இதோட தண்ணி ஊற்றவும் கூடாது. நம்ம வந்து வெங்காயம்லாம் போடும்போது அதோட ஈரப்பதம் நல்லா நம்மளுக்கு அது செட் ஆகிடும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ஒரே ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கிட்டேன். அது கூட ஒரே ஒரு கேரட், பெரிய கேரட் அளவு அதையும் கூட வந்து சீவலில் வச்சு சீவி சேர்த்துட்டேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுலையுமே நல்லா நம்மளுக்கு பன்னு மாதிரி வரும். இல்லைனா வந்து நம்மளுக்கு ஒரே ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊற வைக்கணும். நம்ம அந்த மாவு ஊறும் போது நம்மளுக்கு நல்லாவே வந்து சூப்பராக இருக்கும். மாவு நல்லா ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்க வேண்டியது. அதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு மூணு போல், காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம். இது வந்து சமமாக ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இது பச்சை சட்னி சூப்பராகவே இருக்கும். இந்த தோசைக்கு இது சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் போல் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் தட்டி இந்த சட்னியோட ஊற்றிட்டு வந்து கொதிக்கெல்லாம் வைக்க தேவையில்ல சட்னியை. கடாய் நல்லா இந்த மாதிரி குழியாக இருக்க கடாயில் நம்ம எண்ணெய் நை லைட்டாக தடவிட்டு நம்மளுக்கு ஒன்றரை கரண்டி இல்லை ரெண்டு கரண்டி அளவுக்கு வேகிற அளவுக்கு நல்லா வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லா வந்து அதுக்குள்ளே அப்படியே வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா வேகும். அடிக்கடி வந்து எடுத்துகிட்டு பார்த்து மூடிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி மட்டும் கொஞ்சோண்டு வந்து எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டிங்கன்னா திருப்பும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்து விட்டு மறுபடியுமே வந்து மூடிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம திருப்பி போடலாம். அப்போ நல்லா வந்து நம்மளுக்கு வெந்திருக்கும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப எண்ணெயும் தேவைப்படாது. காலைல டிஃபனுக்கு வந்து மாவுலாம் இந்த மாதிரி நல்லா நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வந்து திருப்பி போட்டு மறுபடியுமே வந்து மூடி வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். நெய் தேவைப்பட்டாலும் நெய் விட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் விட்டேன். நல்லெண்ணெயில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நல்லா திறந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா மாவு இல்லாத இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். மாவு நல்லா வந்து அரைச்சிட்டு ஊறணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம ஊறாமல் செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. ஏன்னா வந்து ரவையில் செய்யும் போது வந்து அது வந்து புளிச்சிலாம் இருக்காது.
அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்படி தான் செஞ்சேன், சூப்பராகவே இருந்தது. காலைல நம்மளுக்கு டிஃபனுக்கு நல்லாவே இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.